இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமது பாதுகாவலர் கிறிஸ்து அரசரின் ஐந்தாம் நாள் விழாவை கொண்டாடுகின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பிலே நமது திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளில் ஆசிரியர்களை பற்றி சிந்திப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். ஆசிரியர்கள் போதிப்பவர்களா, பயிற்றுவிப்பவர்களா, பாதையை வழிகாட்டுபவர்களா என்ற அடிப்படையிலே நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். ஆசிரியர்களை பற்றி நாம் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம், தெரிந்து வைத்திருக்கின்றோம். பள்ளியிலே ஆசிரியர் ஒருவர் பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அந்த வகுப்பின் முடிவு நேரத்திலே அவர்கள் மாணவ மாணவியிடம் சொல்லிவிட்டார், நாளை வருகின்ற பொழுது நீங்கள் உங்களுக்கு பிடித்தமானவற்றை பள்ளிக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார். மாணவ மாணவிகள் உற்சாகத்தோடு வீட்டிற்கு சென்றார்கள். தங்களுக்கு பிடித்தமான பொருட்களை தேர்வு செய்து அடுத்த நாள் பள்ளிக்கு கொண்டு செல்ல தயார் செய்தார்கள். அடுத்த நாள் காலையிலே பள்ளிக்கு வந்தார்கள். மாணவ மாணவிகள் கைகளிலே பொருட்கள் இருந்தன. வகுப்பானது தொடங்கிவிட்டது. அப்பொழுது ஒவ்வொருவரும் தாங்கள் கொண்டு வந்த பிடித்தமான பொருட்களை வகுப்பறையிலே பகிர்ந்து கொண்டார்கள். ஒரு மாணவன் எழுந்து ஒரு சைக்கிளை தூக்கி கொண்டு அவன் ஆசிரியரிடம் கொண்டு கொடுத்தான். டீச்சர், எனக்கு இந்த சைக்கிள் நன்றாக பிடிக்கும், எங்க அப்பா வாங்கி தந்தது, இதை நான் அன்பு செய்கிறேன் என்று சொன்னான். இன்னொரு மாணவி அழகான ஒரு வெளிநாட்டு பொம்மையை கொண்டு வந்தாள். டீச்சர், இது எங்க அப்பா எனக்கு வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்தது, இந்த பொம்மை எனக்கு நன்றாக பிடிக்கும், இதை நான் அருகிலே படுக்க வைத்து தூங்கிக் கொண்டிருப்பேன் என்று சொன்னது. இன்னொரு மாணவி அருமையான ஒரு பூனைக்குட்டியை கொண்டு வந்தது. டீச்சர், இந்த பூனைக்குட்டி எனக்கு நன்றாக பிடிக்கும், அது என்னோடு விளையாடும் என்று சொல்லியது. இன்னொரு மாணவன் ஒரு அருமையான நாய்க்குட்டியை தூக்கி கொண்டு வந்தான். டீச்சர், இந்த நாய்க்குட்டி எனக்கு நன்றாக பிடிக்கும், இந்த நாய்க்குட்டியோடு நான் விளையாடி கொண்டிருப்பேன், அதை குளிப்பாட்டுவேன், அதற்கு பால் கொடுப்பேன், அதை பராமரிப்பேன் என்று சொன்னான். இப்படியாக ஒவ்வொருவரும் தாங்களுக்கு பிடித்தமான பொருட்களை கொண்டு வந்து ஆசிரியர்கள் முன்பாக வைத்தார்கள். இறுதியாக ஒரு சிறுமி வெளியிலே நின்று கொண்டிருந்த தனது பாட்டியின் கையை பிடித்து அழைத்து கொண்டு உள்ளே வருகிறார்கள் வருகிறாள். டீச்சர், என்னுடைய பாட்டி தான் எனக்கு பிடித்தமானது. என் பாட்டி எனக்கு கதை சொல்வார்கள், என்னை அன்பு செய்கிறார்கள், எனக்கு அப்பா அம்மாவிடம் அனைத்தையும் பெற்று தருகிறார்கள் என்றெல்லாம் சொல்லி அந்த பாட்டி தான் எனக்கு பிடித்தவர்கள் என்று சொல்லியது. எல்லா பிள்ளைகளும் சிரித்தார்கள், பாட்டி அழைத்து கொண்டு வந்திருக்கிறது என்று. ஆனால் ஆசிரியர் சொன்னார்கள், இந்த பிள்ளைக்கு தான் நான் முதல் பரிசு கொடுப்பேன். பொருட்களை காட்டிலும் மனிதர்களை அன்பு செய்வதுதான் மனிதநேயம் என்று கற்றுக் கொடுத்தார்கள். அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அவர்கள் நடக்கின்ற பாதைக்கு வழிகாட்டினார்கள். நீங்கள் உங்கள் பெற்றோரை அன்பு செய்ய வேண்டும், தாத்தா பாட்டியை அன்பு செய்ய வேண்டும், உங்கள் சகோதர சகோதரிகளை அன்பு செய்ய வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். எனவே மனிதனை மதிப்பது, மனிதனை நேசிப்பது ஒரு சிறந்த ஒரு பண்பு என்பதை அவர்கள் விளக்கி கொடுத்தார்கள். அந்த ஆசிரியர் பாதைக்கு வழி சொல்லிக் கொடுத்தார்கள். மனித வாழ்வுக்கு ஒரு பாதையை காட்டினார்கள். அந்த பிள்ளைகள் சிறந்து விளங்குவதற்கான அனைத்து காரியங்களையும் நாம் இதிலே பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஆசிரியர்கள் கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள். கடவுளுடைய மாபெரும் படைப்பு ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் மாணவர்களையும் மாணவிகளையும் உருவா உருவாக்குவதற்காக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். கடவுள் அவர்களுக்கு கொடுத்த மாபெரும் அழைப்பு தான் இந்த ஆசிரியர் பணி. இது எல்லோருக்கும் கிடைக்காத ஒரு பணி என்பதை நாம் அறிவோம். ஒரு நாட்டின் முன்னேற்றமும் ஒரு தனி மனிதனுடைய முன்னேற்றமும் அவர்கள் பயிற்றுவிக்கின்ற கல்வியில்தான் அமைகின்றது. நாட்டை உருவாக்குகின்ற சிற்பிகள் தான் இந்த ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் உருகுலைந்த சமுதாயத்தை முன்னேற்றுவதற்காக மாணவர்களை தயாரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான இடத்தை பெற்றிருக்கிறார்கள். ஒரு நாட்டின் தலைவிதியானது அந்த ஆசிரியர்கள் கையிலே தான் இருக்கின்றது. வகுப்பறை தான் முடிவு செய்கின்றது. ஒரு எதிர்காலத்தை, ஒரு உலகத்தின் எதிர்காலத்தை முடிவு செய்கிறது. நமது தேசத்தின் எதிர்காலமே மாணவ மாணவி கையில் இருக்கிறது. அதை உருவாக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆசிரியர்கள் ஒரு தலை சிறந்த சிற்பி என்று சொல்லலாம். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றும், மாதா பிதா குரு தெய்வம் என்றும் பெரியோர்கள் ஆசிரியர்களை பற்றி மிக அருமையாக சொல்லிக் கொடுத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
ஆசிரியர் பணி ஒரு அறப்பணி, அதற்காக உன்னை அர்ப்பணி என்று அறிஞர் அண்ணா கூறியிருக்கின்றார். அறங்களை கற்றுக் கொடுப்பது ஆசிரியர்கள். அன்பு, அமைதி, நீதி, உண்மை, சமத்துவம், சகோதரத்துவம், தியாகம், பெருந்தன்மை, சகிப்புத்தன்மை இவைகளை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் ஆசிரியராக இருக்கிறார்கள். எனவேதான் அவர்களுடைய பணி ஒரு அறப்பணியாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஆசிரியர்கள் நடமாடும் நூலகத்தை போன்றவர்கள். அவர்கள் நடமாடும் நூலகத்தை போன்றவர்கள். அறிவு, அறம் போன்ற நல்ல பண்புகளை கொண்டு செயல்படக்கூடியவர்கள். காலத்துக்கு ஏற்ப தங்களை புதுப்பித்துக் கொள்ளக்கூடியவர்கள். சமுதாய மாற்றங்களை நுணுக்கமாக கற்றுத் தெளிந்து அதன் வழியாக மாணவ மாணவிகளை உருவாக்கக்கூடியவர்கள் தான் ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் புதிய புதிய கருத்துக்களை உள்வாங்க வேண்டும், பத்திரிகைகளை படிக்க வேண்டும், புதிய நூல்களை வாங்கி படித்து அதன் வழியாக தங்களுடைய வாழ்வை பெருக்கிக் கொள்ள வேண்டும். தங்களை ஒரு நூலகமாக அவர்கள் மாற்றிக்கொள்வது அவருடைய அவருடைய உண்மையான கடமையாக இருக்கிறது. இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர் தான் டாக்டர் ராதாகிருஷ்ணன் என்பவர். அவர் மாணவர்களை உருவாக்கியவர், மாணவர்களை அதிகமாக அன்பு செய்தவர். எனவேதான் அவர்கள் ஒரு இடத்திலிருந்து மாற்றமாகி செல்கின்ற பொழுது அவரால் கற்று தேர்வித்த மாணவர்கள் அவரை ஒரு குதிரை வண்டியிலே வைத்து அழகுபடுத்தி அவர்கள் மாற்றமாகி செல்கின்ற இடத்திலே கொண்டு விட்டார்களாம். அந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்வார், நான் ஜனாதிபதியாக இருந்தேன், ஆசிரியராக இருந்தேன், ஆனால் எனக்கு பிடித்தது இந்த ஆசிரியர் பணிதான் என்று அருமையாக சொல்லியிருந்தார். ஆசிரியர்கள் என்பவர்கள் யார்? ஆசு என்றால் குற்றம், இரியர் என்றால் நீக்குபவர். மாணவ மாணவிகளின் குற்றங்களை நீக்கி உள்ளத்திலே அருமையான சிந்தனைகளையும் குற்றங்களை களைந்து அவர்களை நல்வழிப்படுத்தி உருவாக்கக்கூடியவர்கள் தான் ஆசிரியர்கள். ஆசிரியர்களை டீச்சர் என்று சொல்லுகின்றோம். இந்த டீச்சர் என்று சொல்லுகின்ற ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு அர்த்தம் அதற்குள்ளே புதைந்து கிடக்கின்றது. டி என்றால் டேலண்டட், ஆசிரியர்கள் திறமையானவர்கள். எஜுகேட்டட், இ என்றால் எஜுகேட்டட், அவர்கள் ஒரு கல்வியாளர்கள். ஏ என்றால் அடிஷனல், துணை நிற்கக்கூடியவர்கள். சி என்றால் கேபபிள், தகுதியானவர்கள். ஹெச் என்றால் ஆனரபிள், மதி மாண்புக்குரியவர்கள். என்கேஜ்மெண்ட், என்கரேஜ்மெண்ட் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் ஊக்குவிக்கக்கூடிய பண்பை கொண்டவர்கள். ரெஸ்பெக்டபிள் என்றால் மதிக்கக்கூடியவர்கள், மதிப்பு பெறக்கூடியவர்கள். எனவேதான் நாம் டீச்சர் என்று சொல்கிறோம். இத்தனை பண்புகளையும் உள்ளடக்கி மாணவர்களை உருவாக்கக்கூடியவர்கள் தான் ஆசிரியர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இரண்டு கருவறைகள் இருக்கிறது. ஒன்று தாயின் கருவறை. தாயின் கருவறையிலே குழந்தைகள் உருவாக்கப்படுகிறார்கள், பிள்ளைகள் உருவாக்கப்படுகிறார்கள். அடுத்ததாக வகுப்பறை இருக்கிறது. கருவறை, வகுப்பறை. வகுப்பறையில் தான் நாட்டின் எதிர்காலம் உருவாகிறது. ஒரு நாட்டின் எதிர்காலம் ஒரு வகுப்பறையில் தான் உருவாகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். அலெக்சாண்டர் என்பவர் சொல்லுவார், நான் வாழ்வதற்கு பெற்றோருக்கு கடமைப்பட்டு இருக்கின்றேன், முறையாக வாழ்வதற்கு ஆசிரியர்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கின்றார். எல்லோரும் திறமையான ஆசிரியர்களா? ஆசிரியர்களிலே பலவிதமானவர்கள் இருக்கிறார்கள். மோசமான ஆசிரியர்கள் என்று ஒரு குரூப் இருக்கிறார்கள். பேசுவார்கள், பேசிக்கொண்டே இருப்பார்கள். இவர்களை மோசமான ஆசிரியர் என்று சொல்கின்றார்கள். அடுத்து சாதாரண ஆசிரியர்கள். சாதாரண ஆசிரியர்கள் விளக்கக்கூடியவர்கள், விளக்கிக் கொண்டே இருப்பார்கள். உன்னதமான ஒரு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உள்ளத்தில் உள்ள குறையை நீக்கி, உள்ளத்தில் உள்ள தீமையை நீக்கி, உள்ளத்தில் உள்ள குற்றங்களை நீக்கி அவர்கள் உள்ளத்திலே ஒளியை பாய்ச்சக்கூடியவர்கள், ஒளியை உள்ளத்திலே உருவாக்கக்கூடியவர்கள் தான் உன்னதமான ஆசிரியர்களாக இருக்கின்றார்கள். இதிலே நமது ஆசிரியர்கள் எந்த ரகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறோம்? உன்னதமான ஆசிரியர்களாக இருப்பதற்குத்தான் கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். நாடானது நமக்கு சம்பளம் கொடுக்கின்றது. உன்னதமான ஆசிரியராக இருந்து நாம் அவர்களை நல்ல முறையிலே கவனிப்பது நமது கடமையும் உரிமையும் ஆகும். மாணவர்களிலே பலவிதம் இருக்கிறார்கள். நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள், நன்றாக படிப்பார்கள், எது சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அடுத்ததாக மீடியமாக படிக்கக்கூடியவர்கள், இடைநிலை மாணவர்கள் என்று சொல்வார்கள். அடுத்ததாக கடைநிலை மாணவர்கள், எது சொன்னாலும் மண்டையில் ஏறாது, மக்கு மடையர்களாக இருப்பார்கள். ஆசிரியர்கள் திட்டுவார்கள், ஆடு மேய்க்கத்தான் லாய்க்கு என்று சொல்வார்கள். அன்புக்குரியவர்களே, இத்தகைய மாணவ மாணவிகள் நம்மத்திலே இருக்கிறார்கள். ஆசிரியர்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். எப்படி என்றால், அவர்களை பார்த்து நீ ஆடு மேய்க்கத்தான் லாய்க்கு, நீ உருப்படியா இல்லை, உனக்கு அறிவு இல்லை, நீ முட்டாள் என்று சொன்னால் அவர்கள் வளர முடியாது. ஆசிரியர்கள் அந்த மாணவர்களுடைய மனநிலையை பொறுத்து பக்குவமாக நடத்தக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றிருக்க வேண்டும். அவர்களுடைய மனப்பக்குவத்தை அறிந்து அதன்படி ஆசிரியர்கள் செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தாமஸ் ஆல்வா எடிசன் உலகத்திலே பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். தாமஸ் ஆல்வா எடிசன் பள்ளியிலே படித்த போது அவருக்கு மண்டையிலே படிப்பு ஏறாது. ஆசிரியர் கூமுட்டை என்று சொன்னார். உன்னுக்கு உதவாதவன், நீ படிக்கிறதுக்கே லாய்க்கில்லை என்று எண்ணி அவனை திட்டி அவரை திட்டிக் கொண்டே இருந்தார்களாம். ஒரு முறை ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்பினார்கள் அவங்க அம்மாவுக்கு, உங்கள் மகன் படிப்பதற்கு ஏற்றவன் அல்ல, இவனை மாடு மேய்க்க விடுங்கள், இவனின் படிப்புக்கு தகுதி இல்லாதவன் சொல்லி அனுப்பினார்கள். அந்த தாய் அந்த கடிதத்தை மறைத்து வைத்து விட்டாள். தனது மகனை படிக்க வைத்தாள். தனது மகனுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த மா அந்த பையன் தாமஸ் ஆல்வா எடிசன் அறிவு பெற்றவனாக வளர்ந்தான். அவனுடைய உள்ளத்திலே திறமைகள் புதைந்து கிடந்தன. அவனுடைய தாய் அந்த கல்வி மூலம் அதை வெளியே கொண்டு வந்தார்கள். இறுதியாக எவ்வளவோ கண்டுபிடிப்புகள். அவர் இறந்தபோது ஐந்து நிமிடம் உலகத்திலே மின்சாரத்தை நிறுத்தி வைத்திருந்தார்களாம். மின்விளக்கை கண்டுபிடித்தவர் அவர் என்பது நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு கூர்மையானவர். நான் ஒரு பள்ளியிலே தாளாளராக இருந்தேன். அந்த நேரத்திலே பொதுவாக இந்த தலைமை ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு ஒரு ஏக்கம் உண்டு. நாம பத்துல பன்னெண்டுல பதினொன்னுல செந்தம் எடுக்கணும். நீ அது எல்லா தலைமை ஆசிரியருக்கும் உள்ளது. செந்தம் எடுக்கணும், என் பிள்ளையெல்லாம் பாஸ் ஆகணும்னு எல்லா டீச்சருக்கும் அந்த ஆர்வம் உண்டு. அப்படி ஒரு சூழ்நிலையில பத்தாவது படித்துக் கொண்டிருந்தான் ஒரு மாணவன். இவனை தேர்வு எழுதினா இவன் பாஸ் ஆக மாட்டான் என்று முடிவு செய்து விட்டார்கள். எனவே என்னிடம் வந்து சொன்னார்கள், ஃபாதர் இவங்க அம்மாவை கூப்பிட்டு சொல்லி விட்டுருங்க, இவன் இந்த ஆண்டு பரீட்சை எழுத வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று. அவன் அம்மாவை கூட்டிக் கொண்டு வந்தான். ஃபாதர் என்று சொல்லி அழுதார்கள். என் மகனை எப்படியாவது பரீட்சை எழுத வைங்க, அவன் கண்டிப்பா பாஸ் ஆவான் ஃபாதர், நீங்க தைரியமா கைச்சம்ட்ட சொல்லுங்க என்றெல்லாம் சொல்லி கெஞ்சி அழுதார்கள். இறுதியாக நான் தலைமை ஆசிரியரிடம் சொல்லி அந்த மாணவனை தேர்வு எழுத செய்ய வைத்தோம். தேர்வு காலில் போய் உட்கார்ந்து இருக்கிறான். ரெண்டு பக்கமும் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைங்க, இவன் தமிழ் மீடியம். இவனை கொண்டு நடுவில் இருந்திருக்கு. ஒரு பேப்பரை கையில கொடுத்தா கூட அதை பார்த்து எழுதிட மாட்டான், அந்த அளவுக்கு மக்கு.
இருந்தாலும் அவன் பரீட்சையை தைரியமாக எழுதினான். இறுதியாக எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. ரிசல்ட் வரும்போது அந்த மாணவன் தேறிவிட்டான், பாஸ் ஆகிவிட்டான். டீச்சர்ஸுக்கும் தலைமை ஆசிரியரும் சந்தோஷம். நல்லா படிச்சவங்க எல்லாம் ஃபெயில் ஆனாங்க. எப்படித்தான் அந்த பையன் எழுதினானோ, பெற்றோர்கள் கொடுத்த தைரியம், அந்த ஆசிரியர்கள் அவனை ஊக்குவித்தார்கள். மீண்டும் நீ நல்லா படிப்பா என்று சொன்னார்கள். இறுதியாக அந்த மாணவன் வெற்றி பெற்றான். அன்புக்குரியவர்களே, எனவே மாணவர்கள் உள்ளத்திலே பல திறமைகள் இருக்கிறது. இன்றைக்கு ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள், வான்மண்டலத்துக்கு செல்கிறார்கள், ஆகாய விமானம் ஓட்டுகிறார்கள், எவ்வளவோ பெரிய வேலைகளை எல்லாம் இன்று செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் வகுப்பறையில் உருவாக்கப்பட்டவர்கள், ஆசிரியர்களால் உருவாக்கப்பட்டவர்கள். ஆசிரியர்கள் முடியும் என்றால் முடியும், முடியாது என்றால் முடியாது. ஆசிரியர்கள் கடமை உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் பாடங்கள் நடத்துகின்ற போது அந்த பிள்ளைகள் நல்ல பாதையை வாழ்விலே தேர்ந்து கொள்ள செய்ய முடியும். இன்றைக்கு ஆசிரியர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கின்றார்கள். முன்னெல்லாம் அடிச்சாதான் நாங்க பாஸ் ஆவோம் என்ற நிலை இருந்தது. இப்பொழுது அடிக்காமலே மாணவர்கள் பலவிதமான சூழ்நிலையை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரம்பெடுத்து அடிச்சா அந்த காலத்துல ஆசிரியர்கள் மேல வர வரையா கிடக்கும், பெரம்ப எடுத்து அடிப்பாங்க. இந்த காலத்துல பெற்றோர்கள் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை திட்டிவிடக்கூடாது. லேசா அடித்து ஒரு சிறிய தடிப்பு இந்த கையில் இருந்துடக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறாங்க. அந்த பையன் எப்படி படிப்பான்? பெற்றோர்கள் அதை உணர்வதில்லை. என் பையன் நல்ல பையன், ஆனா பையன் தான் கஞ்சா போடுவான், போதைப் பொருட்கள் எல்லாம் ஊசியை போடுவான், எல்லாம் செய்துகிட்டு இருப்பான். ஆசிரியர்கள் சந்திக்கிறார்கள், அடிக்கக்கூடாது. லேசா ஒரு நுள்ளு கொடுத்தா கூட ஒரு பையனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அன்றைக்கு பெரம்படிபட்டு முதுவெல்லாம் அடிபட்டு வரை விழுந்ததனால்தான் நிறைய பேர் இன்று நன்றாக இருந்து கொண்டிருக்கிறார். பெற்றோர்களை பிள்ளைகளை கெடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். இன்னைக்கு பள்ளிக்கு பையில வைத்து துப்பாக்கி கொண்டு வரான், கத்தி கொண்டு வரான், ஸ்க்ரூ டிரைவரை கொண்டு வரான். அடி போட்டா மாணவர்களை குத்த வேண்டும், அடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வருகிறார். பல இடங்களிலே இன்று என்ன நடக்கிறது? ஒருமுறை தூத்துக்குடி பொறியியல் கல்லூரியிலே ஒரு மாணவன் ஆசிரியரை கத்தியால் குத்தி கொலை செய்தான். இன்று காலையிலே செய்தித்தாளிலே பார்த்தேன், எட்டாம் வகுப்பு மாணவி டீச்சர் கண்டித்ததனால் இது ஏதோ பேசியிருக்கிறது, பெற்றோரை கூட்டிக் கொண்டு வா, மன்னிப்பு எழுதி கொடு என்று கேட்டதற்கு பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்தவுடனே இது மூன்றாவது மாடியிலிருந்து கீழே குதித்து விட்டது. கையில் அடிபட்டு எலும்பெல்லாம் முறிஞ்சி தலையில அடிபட்டு கிடக்குது. இன்னைக்கு விஷத்தை குடித்துக்கிட்டு செத்து போகுதுங்க, தூக்கு போடுகிற பிள்ளைகள். ஒரு பாடத்தில் ஃபெயில் ஆகிவிட்டால் அல்லது பிடித்த ஒரு குரூப் கிடைக்காவிட்டால் தற்கொலைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த பிரச்சனையெல்லாம் இந்த ஆசிரியர்கள் சந்திக்கின்றார்கள். மாணவ மாணவிகள் இன்றைக்கு பார்ட்டி என்ற பெயரிலே பீர் குடிக்கிறார்கள், பிராண்டி குடிக்கிறார்கள். சேர்ந்து பிள்ளைகள் கூட அட்டகாசம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை. மாணவர்கள் மத்தியிலே அடிதடி சண்டைகள், கொலைகள். ஆசை ஒரு சில ஆசிரியர்களின் இயலாமையின் காரணமாக பாலியல் வன்முறை, பாலியல் குற்றங்கள் எல்லாம் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நடந்து கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் தாங்கிக் கொண்டுதான் ஆசிரியர்கள் பள்ளியிலே பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, எவ்வளவோ வேதனையான ஒரு சூழ்நிலை. முடியவில்லை. வீட்டிலே எரிச்சல், வீட்டிலே வேலைப்பளு, வீட்டிலே பிள்ளைகளுடைய தொந்தரவு, பள்ளிக்கு வந்தால் அதைவிட தொந்தரவு. ஒரு ஒரு குழந்தை வைத்துக் கொண்டு ஒரு தாய் தந்தையால் ஒரு லீவு நாள் சமாளிக்க முடியுதா? குரங்கு எல்லாத்தையும் உடைச்சிட்டு கிடக்குதுன்னு சொல்லுவோம். ஒரு டீச்சர் ஒவ்வொரு நாளும் ஐம்பது பேர் அறுபது பிள்ளைகளை வைத்து பாடம் நடத்தி கொண்டு முழுவதுமாக வைத்து இருக்கிறார். ஒரு நாள் லீவ் என்றால் பெற்றோருக்கு பிடிக்கவில்லை. இந்த குரங்குகளெல்லாம் கடந்த அட்டகாசம் பண்ணை டிவியை போட்டு நோண்டிட்டு கிடக்குமேன்னு பெற்றோர்கள் இன்றைக்கு அங்கலாய்த்துக் கொள்கிறார்கள். அதையெல்லாம் சமாளிக்கக்கூடியவர்கள் தான் ஆசிரியர்கள், கொடுத்து வைத்தவர்கள். அவர்களுக்கு சொந்த பிள்ளைகள் என்று யாரும் கிடையாது. அவரிடம் படிக்கின்ற பிள்ளைகள் எல்லோருமே அவர்களுடைய பிள்ளைகள். என் பிள்ளைகள் பாஸ் ஆக வேண்டும், என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும். எனவே ஆசிரியர்கள் இதை மனதிலே கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இறைவன் ஒரு தலை சிறந்த ஆசிரியர். ஆதாமையும் ஏவாளையும் படைத்த கடவுள் நன்மை தீமைகளை கற்றுக் கொடுத்தார். எது நன்மை எது தீமை என்று கற்றுக் கொடுத்த ஒரு ஆசிரியர் தான் ஆண்டவர், ஆண்டவராக இறைவன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நான் போதகரும் ஆசிரியருமாக இருக்கேன், உங்களுடைய பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் பாதங்களை ஒருவர் கழுவுங்கள் என்று சொன்னார். அவர் ஒரு ஆசிரியர். அவருடைய போதனைகள், அவருடைய ஓமைகள், அவருடைய புதுமைகள் எல்லாமே ஒரு ஆசிரியர் பணியாக இருந்தது. இறுதியாக அவன் வாழ்ந்து காட்டினார். இன்றைய முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், இதை நாம் பார்க்கிறோம். நற்செய்தி வாசகத்திலே கடவுள் மன்னிப்பை கற்றுக் கொடுத்த கடவுள் மன்னிப்போடு வாழ்ந்து வந்தார்.
சிலுவையின் கடைசி நேரத்தில் கூட தந்தையை இவர்கள் அறியாமல் செய்கிறார் என்று தான் போதித்ததை பாதையாக வெளிப்படுத்தினவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அன்புக்குரியவர்களே, இன்றைய கால சூழ்நிலையிலே ஆசிரியர்களாகிய நாம் இந்த சமுதாயம் பற்றிய தெளிந்த தெளிவு வேண்டும், ஆழ்ந்த அறிவு வேண்டும், ஆழ்ந்த ஒரு சிந்தனை வேண்டும். பல ஆசிரியர்கள் பாதை காட்டுகிறார்கள், வாழ்ந்து காட்டுகிறார்கள், எளிமையாக அன்பாக மாணவர்களிடம் நடந்து கொள்கின்றார்கள். ஒரு அரசு பள்ளியிலே வேலை செய்கின்ற ஒரு ஆசிரியை தனது வகுப்பறை மோசமாக இருக்கிறது என்பதை உணர்ந்த அவர்கள் தன்னுடைய நகைகள், தன்னுடைய வங்கியில் இருந்த பணங்கள் இன்னும் கடன் வாங்கி அந்த வகுப்பறையை அழகுபடுத்தி இருக்கிறார்கள். நிறைய ரூபாய் செலவு செய்து மாணவ மாணவிகள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அந்த வகுப்பறை முழுவதும் சுத்தப்படுத்தப்பட்டு அருமையாக அமைத்தார்களாம். பாதை காட்டினார்கள். மாணவர்களும் இப்படி ஒரு பெருந்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனப்பான்மை வேண்டும் என்பதை அவர்கள் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். நான் குருவானவராக குருமடத்திலே சேர்ந்த நேரம், அப்பொழுது எங்களுக்கு குருமானவர்களுக்கு பல காரியங்களை கற்றுக் கொடுப்பார்கள். அதிலே வந்து அந்த நேரத்திலே கேசியோ கேசியோ கிடையாது, ஹார்மோனியம் தான் உண்டு. அப்போது நாங்களெல்லாம் ஹார்மோனியம் படிப்போம். அப்ப நானும் அதை படித்து கொஞ்சம் தெரிந்து கொண்டேன். லீவுக்கு வருகின்ற போது பங்குகளுக்கு சென்று பாட்டு சொல்லிக் கொடுப்பேன், ஹார்மோனியம் போடுவேன். பெரிய வாரத்துக்கும் பங்குகளுக்கு செல்வதுண்டு. அப்பொழுது நான் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலிலே ஐந்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த நேரம் ஒரு ஆசிரியை, அவர்கள் இங்கிலீஷ் பாடம் நடத்தி நடத்துவார்கள் எங்களுக்கு. அப்பொழுது எனக்கு அவ்வளவு படிப்பு வராத சூழ்நிலை. அந்த ஆசிரியை என்னை அடி அடி என்று அடிப்பார்கள். நீ ஒழுங்காக படிக்க மாட்டியா, நல்ல படி, அப்பதான் முன்னோட வாழ்க்கையில முன்னேற முடியும் என்று சொன்னார்கள். எனக்கு மண்டையில் அந்த நேரம் ஒன்றும் ஏறாது. ஏதோ படித்து சமாளித்து விட்டு அவர்கள் நல்ல அறிவுரை சொல்லுவார்கள், நல்ல கவனிப்பார்கள். நான் வேறு பள்ளிக்கு சென்று பிறகு குருமடத்தில் சேர்ந்து ஒரு ஊருக்கு பாட்டு சொல்லிக் கொடுப்பதற்கு அந்த பங்கு தந்தையினை அனுப்பினார். அங்கு போய் இருக்கிறேன். அப்பொழுது நான் ஐந்தாம் வகுப்பு படித்து படித்த அந்த ஆசிரியை அந்த பாடல் வகுப்பிலே இருக்கிறார்கள். அந்த ஊரிலே அவர்கள் பாடல் வகுப்பிலே உண்டு. அப்பொழுது நான் சொன்னேன், எல்லோரையும் பார்த்து டீச்சரையும் பார்த்துதான், என்ன பாட்டு பாடுறீங்க, நான் சொல்லுவது போல படிக்க கூடாதா, என்ன படிக்கிறீங்க டீச்சர் நீங்களான்னு அவங்களையும் சத்தம் போட்டேன். அப்போது அவங்க சொன்னாங்க, பிரதர் மரியதாஸ், நான் நீங்கள் என்னிடம் ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது நான் உங்களை அப்படி படி இப்படி படி என்றெல்லாம் சொல்லி திட்டினேன், அடிக்க கூட செய்தேன். இன்று நீங்கள் என்னை அதட்டுகிறீர்கள், இப்படி படி அப்படி படி என்று. அவர்களுக்கு நல்ல சந்தோஷம். என்னிடம் படித்த மாணவன், என்னிடம் படித்த மாணவன் எனக்கே கற்றுத் தருகிறான். இதுதான் ஒரு ஆசிரியருடைய ஒரு அன்பான ஒரு வாழ்வு. அன்புக்குரியவர்களே, தன்னிடம் படித்த மாணவர்கள் பெருமை பெற வேண்டும், அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆசிரியர் நினைக்கிறார்கள். எனவேதான் நல்ல பல மாணவர்கள், பழைய மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களை கூப்பிட்டு வைத்து அவர்களை உபசரிக்கிறார்கள், அவர்களோடு உரையாடுகிறார்கள், உறவாடுகிறார்கள். பல இடத்திலே இன்னைக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. நாம் இப்போது திருப்பலி செய்வது சிறப்பிக்கிறோம். முன்னாள் மாணவர்கள், இன்னாள் மாணவர்கள், முன்னைய ஆசிரியர்கள் என்றெல்லாம். இது ஒரு உறவின் வெளிப்பாடு, படித்துக் கொடுத்ததின் ஒரு பலன் என்று நாம் சொல்ல முடியும். எனவே அன்புக்குரியவர்களே, ஆசிரியர்கள் என்பவர்கள் ஒரு போதி மரத்தை போன்றவர்கள், ஞானத்தை பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவர்கள். ஆசிரியர்கள் சிற்பியை போன்றவர்கள், கவனமாக பிள்ளைகளை செதுக்கி எடுக்கக்கூடியவர்கள். ஆசிரியர்கள் குயவனை போன்றவர்கள், மண்பாண்டங்களை குயவன் கவனமோடு வனைந்து மண்பாண்டங்களை தயார் செய்வது போல ஆசிரியர்கள் கவனமாக மாணவர்களை வனைந்து எடுக்க வேண்டும். ஆசிரியர்கள் ஒரு ஏணியை போன்றவர்கள், மாணவர்களை ஏற்றிவிட்டு தாங்கள் கீழே நிற்கக்கூடியவர்கள். ஆசிரியர்கள் ஒரு தோணியை போன்றவர்கள், அவர்கள் மாணவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆசிரியர்கள் கடவுள் நம்மிடம் கொடுத்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும், அவர்களை அன்பு செய்ய வேண்டும், நமது பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் வகுப்பு தொடங்கும் போது ஒரு சில நிமிடங்கள் வந்திருக்கின்ற பிள்ளைகளுக்காக ஆசிரியர்கள் ஜெபிக்க வேண்டும். மௌனமாக ஜெபித்து அந்த பிள்ளைகளை நான் நல்ல முறையில் இன்று உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு வர வேண்டும். ஆசிரியர்களுக்கு நிறைய பண்புகள் தேவை, முன் தயாரிப்பு தேவை, நீட்னஸ் தேவை, மதிப்பு, பொறுமை, சகிப்புத்தன்மை மிக மிக முக்கியமானது. பிள்ளைகள் செய்யக்கூடிய அட்டகாசம். ஒரு டீச்சர் ஒரு ஸ்கூல்ல இறந்துட்டாங்க. இறந்த உடனே அன்னைக்கு லீவ் விட்டுட்டாங்க. எல்லாருக்கும் லீவு, பள்ளி மாணவ மாணவிகள்லாம் லீவு. டீச்சர் இறந்துட்டாங்க. மீண்டும் பள்ளிக்கூடம் அதுக்கு அடுத்த நாள் திறந்தது. ஒரு வகுப்பறையில பிள்ளைகளாம் உட்கார்ந்துருக்காங்க, டீச்சர் உள்ள வராங்க. அப்ப நேற்றைய தினம்தான் அடக்கம் முடிந்திருக்கிறது ஒரு டீச்சருக்கு.
இந்த பிள்ளைகளுக்கு தெரிய வருகிறது, நேற்றைய தினம் இறந்தது ஒரு ஆசிரியர் என்று. ஒரு மாணவன் எழும்பி கேட்டான், டீச்சர் நீங்க என்னைக்கு சாக போறீங்க, எங்களுக்கு ஒரு நாள் லீவ் கிடைக்குமே என்று. அந்த மாணவன் சொல்கிறான் பாருங்க, நீங்க என்னைக்கு இறக்க போகிறீங்க, எங்களுக்கு ஒரு நாள் லீவ் கிடைக்கும் இல்லையா. அந்த அளவுக்கு குழந்தைகளுடைய மனப்பக்குவம் இன்றைய கால சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மொபைல் தாக்கங்கள், இன்னும் பல்வேறு சமூக தொடர்பு சாதனங்கள் பிள்ளைகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே ஆசிரியர்கள் காலம் தவறாமை என்பதை கவனமாக கடைபிடிக்க வேண்டும். இந்த நோட்ஸ் ஆஃப் லெசன் வைக்கிறது எவ்வளவுதான் கைச்சமும் கரஸ்பாண்டன்ட் சொன்னாலும் நோட்ஸ் ஆஃப் லெசன் சரியா வராது. ராத்திரி பட்ட பட்ட வேலை செய்ய செய்ய எழுதுவாங்க, காலையில கொண்டு திங்கக்கிழமை காலையில விரிச்சு வைப்பாங்க. இப்படிதான் நாம் தயாரிக்க வேண்டும். முன் தயாரிப்பு தேவை. பிள்ளைகளுக்கு நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். கடவுள் நம் ஆசிரியர் அனைவரையும் இந்த நாளில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.